அன்புள்ள சகோதரர்களே, தஅவா சம்பந்தமாக இந்த ஹதீஸிலிருந்து என்னென்ன பலன்களை நாங்கள் பெறலாம், என்னென்ன செய்திகளை இந்த ஹதீஸ் சொல்லுகிறது என்று எடுத்தோம்னா நிறைய சொல்லலாம். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக நம்ம நிறையவே பேசலாம். இன்றைக்கு சுபஹானல்லாஹ் பிராக்டிக்கலாக ஒரு ரெண்டு பலன்களை இந்த ஹதீஸிலிருந்து நான் சொல்லி காட்டுவதாக இருந்தால், குடும்பத்துக்கு தஅவா செய்யுங்கள் என்று இந்த வசனம் சொல்லுது. அவர்களுக்கு மார்க்க விஷயங்களை சொல்லுங்க. இன்றைக்கு இலகுவாக எல்லா குடும்பத்தையும் ஒரே இடத்துக்கு சேர்த்துடலாம் இந்த வாட்ஸ்அப் என்ற சிஸ்டம் மூலம். நிறைய பேர் தஅவாவே என்ன செஞ்சிக்க மாட்டாங்க, குடும்பத்தை செஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் எப்படி பழைய நண்பர்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சு ஒரு குரூப் ஆக்கிட்டாங்களோ, அதே மாதிரி என்ன செய்யலாம், நம்ம ரத்த உறவுகள் எல்லாரையும் சேர்த்து என்ன செய்யலாம், ஒரு குரூப் செய்து அதுல தஅவாவுடைய செய்திகளை சொல்ல, நம்ம கஷ்டப்பட்டு ஷேர் பண்ணி விடுறதில்ல, நம்ம கஷ்டப்பட்டு ஏதாவது ஒன்று என்ன செய்யலாம், சொல்லலாம், மார்க்க வழக்கங்களை சொல்லலாம். செய்யறாங்க சிலர் குரூப் செய்யறாங்க. என்னத்துக்கு செய்யறாங்கடா, அதுல நகைச்சுவையும் கிண்டலும் வழங்கிட்டா அதுல இல்லாத ஃபித்னாவும் ஃபசாதுக்கும் ஃபேமிலி குரூப் செய்யறாங்களே தவிர அதன் ஊடாக மார்க்க விஷயம் எதுவும் என்ன செய்யல, நடக்குது இல்லை. ஏற்கனவே உள்ளதை விட கேடு கட்டு போறதுக்கு மட்டும்தான் என்ன செய்யாது உதவுதே தவிர ஏதாவது மார்க்க விஷயம் ஏதாவது சொல்றதுக்கு உதவுதான்னு பார்த்தா இல்லை. மார்க்க விஷயம் பேசினா இந்த குரூப்ல இருந்து எல்லாரும் போயிருவாங்களா, இந்த குரூப்ல இருந்து போயிருவாங்க அப்படி என்பதற்காக பேசாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படி ஒரு குழு செய்து என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு செய்திகளை அந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் சேர்க்கலாம், அழகான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். அப்படி சேர்த்தால் நமது கடமையாவது என்ன செய்யும், முடியும் என்கின்ற இடத்துக்கு வரலாம். அதை நம்ம செய்வது இல்லை. இது ஒரு விஷயம், அதுல யோசிக்கலாம். இன்னொன்று தவ்வா விஷயத்துல பாருங்க, இந்த கோத்திரமாகவும் குழுவாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் வாழ்ந்ததுனால தவ்வா செய்யறது எவ்வளவு இலேசாயிடுச்சு, அவங்கள அழைக்கிறதும் மிக இலகுவாக இருக்குது. இன்றைக்கு இப்படி கூப்பிடலாமா? நீங்க மிஞ்சி மிஞ்சி போனா எப்படி கூப்பிடலாமாண்டா, பிள்ளைகளையும் தந்தையை மட்டும் என்ன செய்யலாம், அழைக்கலாமே ஒழிய ஒரு 100 பேர் வார மாதிரி ஒரு பேர்ல கூப்பிட்டா நடக்குமா? நடக்காது. உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காபி பின் லுஆவுடைய பிள்ளைகளை ஒரு 100 பேர் வந்துருவாங்க அங்க. நாங்க இன்றைக்கு அப்படி அது பரம்பரை, ஒரு கோத்திரத்தை ரசூலாங்க சொல்றாங்க. நாங்க இன்றைக்கு அப்படி கூப்பிட்டோம்னா 2 பேரும் தந்தை மட்டும் தான் என்ன செய்வாங்க, வருவாங்க. அதுக்காங்கள இந்த குழு முறைமைகள் எதுவுமே என்னது இல்லை. காரணம் அந்த இரத்த உறவுகள் சேர்ந்து வாழாமை என்கின்ற பகுதி. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் சமுதாய இயல்புகள், குடும்ப இயல்புகள், ஊருடைய இயல்புகள், இவைகளை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் தஅவா முறைக்கு என்ன செய்யும், அதை உதவும் என்ற செய்தி இது சொல்வதை பார்க்கிறோம். இதுல எங்களுடைய தலைப்போடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான செய்தி என்ன என்றால், தஅவா என்பது குடும்பத்துக்கு மார்க்கம் சொல்வது என்பது எப்பொழுதும் ஒரு நாளும் எங்களுடைய இரத்த உறவு முறை என்ன செய்யாது, பாதிக்க செய்யாது, பாதிக்க செய்யாது. காரணம், இஸ்லாம் இரத்த உறவு முறையை பேணத்தான் சொல்லுது.
இப்போ ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கு வர போறாரு. இஸ்லாத்துக்கு வர போறவர் சில கேட்ட கேள்விகள் ஒன்றுதான், நான் தாய் தந்தையை நான் தான் பார்க்கிறேன். இப்ப நாம இஸ்லாத்துக்கு வந்தா அவங்க வந்து குஃபுர்ல இருப்பாங்க, நான் அவங்களோட வீட்டுக்கு போகலாமா, அவங்கள பார்க்கலாமா, அப்படி கேட்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்களை பார்க்கிறோம். நம்ம என்ன சொல்லணும்? முதல் பதில், நீ இஸ்லாத்துக்கு வந்து என்ன சொன்னா இப்ப இருக்கிறதை விட பார்க்கலாம், இப்ப இருப்பதை விட பார்க்கலாம். பார்க்கலாம் அல்ல, பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நீ இஸ்லாத்திலேயே குறை செஞ்சவனாக ஆகுவாய், உன் மார்க்கத்தை பின்பற்றுவதிலேயே குறை செய்தவனாக ஆகுவாய். நம்ம சொல்லக்கூடிய இடத்துக்கு என்ன செய்கிறோம், வருகிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மெசேஜ் தான் சொல்றாங்க. இல்ல கைர அன்னலக்கும் ரஹிமன் சஅபுல்லுஹா பிபலாலிஹா, எனக்கு உங்களுக்கு இடையில் ஒரு இரத்த உறவு இருக்கிறது, அதை நான் நனைப்பேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். எங்க சொன்னாங்க? மார்க்கத்தை சொல்ல சொன்ன இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதை சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். சஹீஹுல் முஸ்லிமிலே 348வது இலக்கத்திலே இந்த செய்தி வருகிறது.